டேய் சாரிடா, உனக்கு மேரேஜ் ஆச்சுன்ற விஷயத்தையே நான் மறந்துட்டேன். அதனால தான் சட்டன் கதவை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே வந்துட்டேன். இல்லைன்னா நாக் பண்ணிட்டு வந்திருப்பேன். என்னை தயவுசெய்து மன்னிச்சிரு. இனிமேட்டு இந்த தப்பை நான் பண்ண மாட்டேன். அட டேய், என்னடா ஓவரா பண்ற? என்னமோ பெரிய பொல்லாத தப்பு பண்ணிட்டான், சாரி கேட்குறான் வந்து வெண்ண. நீ என்னோட அண்ணன், நீ எப்போ வேணா எப்படி வேணா எந்த நிலைமையில வேணாலும் என் ரூம்குள்ள வரலாம். நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா இப்போ உனக்குன்னு ஒரு ஒய்ஃப் வந்துட்டால, அவளுக்கான இடத்த நம்ம கொடுக்கணும்ல, அவளுக்கான ரெஸ்பெக்டை நம்ம கொடுக்கணும்ல.
இதோ போயிட்டு 10 நிமிஷத்துல வரேன்னு சொன்னான், இன்னும் ஆளை காணோம். மாமாவோட பேச ஆரம்பிச்சானா பொண்டாட்டியே மறந்துடுவான். இவனுக்காக நம்ம தூக்கத்தெல்லாம் விட முடியாது, நம்ம பாட்டுக்கு படுத்து தூங்க வேண்டியதான். எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? இந்த ஐயாக்கு ஆஃப் அன் அவர் தான் 10 நிமிஷம்னு நினைக்கிறேன். நம்ம தூங்கிட வேண்டியதான். போய் அவங்க அண்ணன் கூட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டோம்.
ஆமா ஆமா, போடா டேய். அவ தான் உன்னை வாய் நரம்ப மாமா மாமான்னு கூப்பிடுறா. ஆனா உன்னை பொறுத்த வரைக்கும் அவன் உனக்கு தங்கச்சி மாதிரி தானே, அப்புறம் என்ன? அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. என்னதான் இருந்திருந்தாலும் அவளும் கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்ணியிருப்பாள்ல. அதெல்லாம் அவன் ஒன்றும் ஃபீல் பண்ணல. ஒரு சின்ன விஷயத்தை ஏன் ரொம்ப பெருசாக்குற? ஃப்ரீயா விடு. சரி சரி, இருந்தாலும் இனிமேட்டு நான் கொஞ்சம் கான்ஷியஸா இருக்கணும். எப்பா டேய் போதும்டா, அதை விட்டுடா. ஏதோ முக்கியமா பேசணும்னு சொன்னீங்க, என்ன சொல்லு? வேற என்னத்தை பத்தி? பாப்பாக்கு பேர் வைக்கிறத பத்தி தான். ஆமா, நானும் பூ மாதிரி அதுதான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட பாப்பா பிறந்து 2 மாசம் ஆச்சு, இன்னும் நம்ம பேர் வைக்கல. பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் தள்ளி போய்கிட்டே இருக்குல்ல. ஆமா, ஸ்வேதா வேற அதனால ரொம்ப டிப்ரெஷனா இருந்தா. நானே யோசிச்சேன், இந்த வீக்கெண்டு எனக்கு லீவ் தான். நம்ம வீக்கெண்ட்ல ரொம்ப கிராண்டா இல்லைனாலும் சிம்பிளா நம்ம வீட்லயே பண்ணலாமா? அதுதான் நானும் பண்ணலாம்னு நினைச்சேன். ஏன்னா கிராண்டா பண்ற அளவுக்கு இப்போ நம்மளால முடியாது, நிறைய பேரை கூப்பிடவும் முடியாது, எனக்கும் டைம் இல்லை. இப்போ நீயும் ஒர்க் போக ஆரம்பிச்சிட்ட, அதனால நம்ம 2 பேரால கிராண்டாலாம் பண்ண முடியாது. சிம்பிளா வீட்டில் அதுவும் இந்த மாடியிலே ஒரு குட்டி செட்டப்போட நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். ஓகேடா. ரொம்ப பேர்லாம் நம்ம கூப்பிட வேணாம், நம்மளோட நெய்பர்ஸ் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் கூப்பிட்டா போதும், சரியா? ஓகேடா. நான் ஃப்ரைடே ஆஃபீஸ்க்கு ஆஃப் டே லீவ் போட்டுடுறேன். நம்ம ஃப்ரைடே போயிட்டு பர்ச்சேஸ் அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கலாம். சாட்டர்டே டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். சண்டே அன்னைக்கு ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேடா. அப்புறம் அசோக், என்னை மன்னிச்சிடுறா. இப்போ நீ எதுக்கு மன்னிப்பு கேட்குற? ஆமா, என்னால தான் பாப்பாக்கு பேர் வைக்க முடியல. நம்ம மெயினா குலதெய்வம் கோயிலுக்கு போனதே பாப்பாக்கு பேர் வைக்கணும் தான். ஆனா நான் தான் லூசுத்தனமா அதெல்லாம் யோசிக்காம பூமாரியை போய் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். பெரிய பிரச்சனையும் ஆயிடுச்சு. அண்ணி இதனால ரொம்ப அப்செட்டா இருந்திருப்பாங்களே. நான் இதை பத்தி அண்ணிக்கிட்டையும் பேசணும்னு நினைச்சேன். ஆனா எனக்கு அவங்க கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியல, அதனால விட்டுட்டேன். அண்ணி என் மேல கோவமா எதுவும் இருக்காங்களா என்ன?
சேச்சா, அவ கோமாலாம் இல்ல. ஆனா என்ன, இவ்வளோ தூரம் போயிட்டு பாப்பாக்கு பேர் வைக்க முடியலையே, இவ்வளோ தடங்கள் ஆயிடுச்சேன்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணா, அவ்வளோதான். புரியுது புரியுது, அந்த இடத்துல யார் இருந்தாலும் அப்படிதான் ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க. சரி, அதெல்லாம் விட, அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையும் கிடையாது. சரி ஓகே, பாப்பாக்கு என்ன பேர் வைக்கலான் இருக்க? ஆ, அதை நான் ஏன் இப்போ உன்கிட்ட சொல்லணும்? ஃபங்க்ஷன்ல சொல்லுவோம், கேட்டுக்கோ. ஏய் என்னடா இப்படி பண்ற? வேற எப்படி பண்ணுவாங்களாம்? எப்படியும் ஃபங்க்ஷன் அன்னைக்கு நேம் ரிவீல் பண்ண தான் போறோம், அப்புறம் என்ன? ஏய் அதுக்குன்னு உன் தம்பிக்கிட்ட கூட சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது தம்பி. அட்லீஸ்ட் நம்ம ஃபாலோவர்ஸ் கிட்டே சொல்லலாம்ல. சொல்ல முடியாது, நம்ம ஃபாலோவர்ஸ் செல்லக்குட்டீஸ்லாம் ரொம்ப அதி புத்திசாலிங்க, அவங்களே கண்டுபிடிப்பாங்க பாரு. ஓஹோ, புரிஞ்சு போச்சு. நீ இன்னும் பேரே செலக்ட் பண்ணல, நம்ம செல்லக்குட்டி சொல்ற பேரை வைக்கலான் இருக்கா, அப்படிதானே? அப்படி சொல்லிட முடியாது, பட் இருந்தாலும் நான் யோசிச்ச பேரோட நம்ம செல்லக்குட்டிஸ் பெட்டரா ஏதாவது சொன்னாங்கன்னா அதை வச்சுக்கலாம். பாருங்க பாருங்க செல்லக்குட்டிஸ் எப்படி சமாளிக்கிறான்னு. சரி, நீங்களே ஒரு நல்ல பேரா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. சரிடா, நான் இப்படி பேச ஆரம்பிச்சேன்னா அப்புறம் பேசிக்கிட்டே இருப்பேன். பூமாரி என்னை திட்ட போறா, கீழே போ. அட, நம்ம இந்த மாதிரி ரிலாக்ஸா உட்காந்து பேசி எவ்வளோ நாள் ஆச்சு. அவளை விட நம்ம பேசுவோம். உன் ஆள் உன்னைய விட்டுருவா, என் ஆள் என்னை விட மாட்டால. குழந்தை அழுகுது, குழந்தைய பார்க்கறதுக்கு முடியாம நைஸா டெரஸ் ஓடி போயிட்டீங்களான்னு திட்டுவா. நான் போறேன் அப்ப. சரி சரி வா போவோம். பூமாரி செல்லம், அடி பாவி, ரொமான்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நல்லா படுத்து தூங்குறா. தூங்கு மூஞ்சி தூங்கு மூஞ்சி, இவகிட்ட ரொமான்ஸ் எதிர்பார்த்தல என்ன சொல்லணும்? ஒரு 10 நிமிஷம் லேட்டா வந்துட்டு உடனே தூங்கிட்டா. நல்ல வாசம் காட்டி மோசம் பண்றாளே. இருக்கட்டும் இருக்கட்டும், நாளைக்கு பார்த்துக்கலாம். செமையா தூக்கம் வருதே. வேலைக்கு போனதுலேருந்து பாடி நான் சொல்ற பேச்சையே கேட்க மாட்டேங்குது. என்ன டயர்டா இருக்கு. ச்சே, காலையில வேற எந்திரிச்சு வேலைக்கு போகணுமா, ஒரே சழிப்பா இருக்கு. சரி போவோம்.
வாவ், இந்த மார்னிங் எவ்வளோ நல்லா இருக்கு. துபாயில எல்லாம் காலையில விடியுதுனாவே ஏன்டா விடியுதுன்னு இருக்கும். ஆனா இன்னைக்கு கிளைமேட் இங்க சூப்பரா இருக்கு. ரொம்ப மனசுக்கும் நிம்மதியா இருக்கு. ரொம்ப வருஷம் கழிச்சு சென்னையோட காத்து எவ்வளோ சூப்பரா இருக்கு. இப்பதான் என் மனசுக்கே ரொம்ப நிம்மதியாவும் பீஸ்ஃபுல்லாவும் இருக்கு. என்ன பாப்பா எட்டி உதைக்கிற? உனக்கும் பீஸ்ஃபுல்லா இருக்கா? சந்தோஷமா இருக்கா? அம்மா சந்தோஷமா இருக்கிறத பார்த்து பாப்பாக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம பாட்டி வீட்டுக்கு போயிட போறோம். அங்க போனா நம்ம இன்னும் சந்தோஷமா இருக்கலாம், சரியா? உங்க அப்பனை மாதிரி கொடுமைக்காரவங்களாம் அங்க இருக்கவே மாட்டாங்க. உன்னைய நீ நல்லா பாத்துக்குவாங்க. நாம அங்க போய் சந்தோஷமா இருப்போம். இது வரைக்கும் நம்ம பட்ட கஷ்டம் எல்லாம் இதுக்கப்புறம் நம்மளுக்கு இருக்காது. எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. எப்படா என்னோட அம்மா அப்பாவை பார்ப்பேன்னு அவ்வளோ ஆவலா இருக்கு. போன உடனே உங்ககிட்ட கண்டிப்பா மன்னிப்பு கேட்கணும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்புலாம் நான் பண்ணவே மாட்டேன், தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்கன்னு. நான் உங்களுக்கு பண்ண மிஸ்டேக்லாம் அவங்க மறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னதான் இருந்தாலும் நான் அவங்க பெத்த பொண்ணு, கண்டிப்பா அதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்க மாட்டாங்க. எவ்வளோ நிம்மதியான காத்து.
மேடம், என்ன டாக்ஸி வேணுமா மேடம்?
என்ன இந்த ஆள் பார்க்கவே வினோதமா இருக்கான். இவனை நம்பி இவனோட டாக்ஸில போலாமா?
என்ன மேடம் முழிக்கிறீங்க? டாக்ஸிக்காக தானே வெயிட் பண்றீங்க? வாங்க, உங்களை நான் சேஃப்டியா கூப்பிட்டுட்டு போறேன், வாங்க போவோம்.
இல்ல இல்ல, நான் டாக்ஸிக்கெல்லாம் வெயிட் பண்ணல.
அட என்ன மேடம், பார்க்க இப்படி இருக்கான், இவனை நம்பி எப்படி டாக்ஸியில் போகலான்னு யோசிக்கிறீங்களா? நாங்கெல்லாம் டாக்ஸி ஓனர்ஸ் மேடம். பார்க்க தர லோக்கலாக இருந்தாலும் எங்க வர கஸ்டமரை ராஜா ராணி மாதிரி பார்த்துப்போம் மேடம். நீங்க அது மட்டும் இல்லாமல் ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்கீங்க. வாங்க, நம்ம டாக்ஸியில் அழுங்காம குலுங்காம உங்களை எங்கே விடணுமோ அங்கே விடுறேன். நம்பி வாங்க மேடம், நம்பிக்கை தானே வாழ்க்கை. எக்ஸ்ட்ரா காசுலாம் கேட்க மாட்டோம் மேடம். ஒரு கிலோமீட்டருக்கு 10 ரூபாய். எத்தனை கிலோமீட்டர் சொல்றீங்களோ அத்தனை கிலோமீட்டர் இன்டூ 10, அவ்வளோதான் கேட்பேன். அது தவிர ஒரு ரூபா கூட கேட்க மாட்டேன் மேடம், நம்பி வாங்க.
இல்லைங்க இல்லைங்க, நம்பிக்கைலாம் இல்லாம இல்ல.
அப்புறம் என்ன, சூர்கேஸை கொடுங்க.
ஏங்க?
வாங்க வாங்க, எங்க போகணும்? சென்னையில எந்த இடமா இருந்தாலும் சொல்லுங்க, சட்டுன்னு கொண்டு போய் விட்டுடுறேன். நீங்க எங்க போகணும்?
அசோக் நகர் போகணும் அண்ணா.
அசோக் நகர் தானே, வாங்க நான் கொண்டு போய் சேஃப்டியா விடுறேன். பொறுமையா நடந்து வாங்க மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா லக்கேஜ் வச்சுட்டு இங்கேயே நில்லுங்க, நான் கார் இங்கே எடுத்துட்டு வந்துடுறேன்.
இல்ல இல்ல பரவாயில்ல, நான் நடந்தே வரேன். அவ்வளோலாம் எனக்கு கஷ்டம் இல்லை.
அப்ப சரி, வாங்க போவோம்.
இந்த ஆளை நம்பி போலாமான்னு தெரியலையே. பார்க்க நல்லவராக தான் தெரியறாரு. சரி போவோம்.
அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலாக இருந்தீங்கன்னா இப்போவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய். லவ் you செல்லக்குட்டீஸ்.